இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி முழுவதும் அறுபது நாட்கள் பாத யாத்திரை. எல்ஜேகே கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பேட்டி. ஜிப்மரில் செவிலியர் பணி வாங்கி தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி. பல்கலைக்கழக பதிவாளருக்கு போலீசார் வலை. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் விஜய் வாய் திறக்காமல் மௌனம் காப்பது ஏன்? பாஜக தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி. பொங்கலுக்கு பிறகு அறுபது நாட்கள் புதுச்சேரி முழுவதும் பாத யாத்திரை சென்று மக்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும், பாத யாத்திரை தொடங்கும் முன் கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாக எல்ஜேகே கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் கூறியுள்ளார். புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் ரெட்டியார்பாளையம் பகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைமை அலுவலக துவக்க விழா இன்று காலை நடைபெற்றது. விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் குத்துவிளக்கேற்றி அலுவலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து திறப்பு விழாவிற்கு வந்த அனைவருக்கும் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர்கள், மண்டல பொதுச் செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் மற்றும் செய்தி தொடர்பாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பெயரை வெளியிட்டார். நிகழ்ச்சியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின், லட்சிய ஜனநாயக கட்சியின் சார்பில் முதற்கட்டமாக நிர்வாகிகள் பட்டியல் அறிவிக்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு வெளியானதில் இருந்து உடனடியாக நடைமுறைக்கு வரும். அதன்படி மாநில பொதுச் செயலாளராக டாக்டர் துரைசாமி, பூக்கடை ரமேஷ், பிரபாகரன் பிரபு, மாநில செயலாளர்களாக முருகானந்தம், அனிதா ரவி, மண்டல பொதுச் செயலாளர்களாக அப்துல் பாஷித், ராபர்ட் ஜேசுதாஸ், விஜய்ராஜ், சுரேஷ் கண்ணபிரான், செய்தி தொடர்பாளர் மகளிர் அணி சார்பில் முகமது ஷஜிதா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் பொங்கலுக்கு பிறகு அறுபது நாட்கள் புதுச்சேரி முழுவதும் பாத யாத்திரை திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், பாத யாத்திரை தொடங்கும் முன் கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாக கூறினார். கட்சி தொடங்கியதில் இருந்து பல முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள் இணைந்து வருகின்றனர். கட்சி அலுவலகம் திறப்பதற்காக காத்திருக்கின்றோம். இனி வேகமாக கட்சி பணிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து திருப்பரங்குன்றம் விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த அவர், திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக செய்வது சட்ட விரோதமானது, நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற வேண்டும் என்றும் தேவையில்லாத விஷயத்தை செய்யக்கூடாது, திமுகவிற்கு எதிலும் ஒரு தெளிவு இல்லை எனவும் கூறினார். இவ்விவகாரத்தில் நீதிபதியை பதவி நீக்க கோரும் மனுவில் puducherry எம்பி கையெழுத்திட்டது தவறான விஷயம். காங்கிரஸ் என்னை விமர்சிப்பது நகைச்சுவையாக உள்ளது. மீனவர்களுக்கு ஆதரவாகவும் அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு தான் கட்சி கொடி படகில் வெளியிடப்பட்டது. நாட்டை ஊழலால் கூறு போட்டு விற்றது காங்கிரஸ். ஊழலுக்கு முன்னோடியே காங்கிரஸ் கட்சிதான். இது தொடர்பாக விளக்கமாக துரந்தர் என்ற படமே வெளியாகியுள்ளது என விமர்சனம் செய்தார்.
தொடர்ந்து பேசிய அவர், எங்களுக்கு அலுவலகம் கிடைப்பதில் கூட அரசியல் நடந்தது. பல தடைகளை தாண்டிதான் இந்த அலுவலகம் திறந்துள்ளோம். எனக்கு புதுச்சேரியில் வீடு கிடைப்பதில் கூட சிக்கல் நிலவுகிறது. இருப்பினும் புதுச்சேரியில் வீடு பார்க்கின்றோம் என கூறிய அவர், எஸ் ஐ ஆர் திருத்த பணியின் போது நீக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் சேர தேர்தல் துறை வாய்ப்பு வழங்கியுள்ளது. எல்லாம் சரியாகத்தான் நடந்து வருகிறது. எனது பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்துள்ளேன். எந்த தொகுதியில் போட்டியிட உள்ளேன் என்பதை பின்னர் அறிவிப்பேன் என்று கூறினார். பின்னர் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள நிர்வாகிகளுக்கு கட்சி துண்டை அணிவித்து தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் வாழ்த்து தெரிவித்து நிர்வாகிகளுடன் காலை உணவும் அருந்தினார். புதுச்சேரியில் சிறுபான்மையினரான ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்கவில்லை என குரல் கொடுத்த விஜய் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எதுவும் பேசாதது ஏன் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் விஜயை பார்த்தாலே திமுகவிற்கு பயம் என்றும் அவர் தெரிவித்தார். திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக தீர்ப்பளித்த ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றி இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்ட நிலையில் அதில் புதுச்சேரி நாடாளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியலிங்கம் முதல் கையெழுத்திட்டார். இந்த நிலையில் இந்துக்களுக்கு முதல் கையெழுத்திட்ட புதுச்சேரி காங்கிரஸ் எம்பி வைத்தியலிங்கத்தை கண்டித்து முருக பக்தர்கள் மற்றும் இந்து இயக்கங்கள் சார்பில் சுதேசி பஞ்சாலை அருகே தீபம் ஏற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலை, puducherry பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், இந்து முன்னணி தலைவர் சனில்குமார் உள்ளிட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் முருக பக்தர்கள் கலந்து கொண்டு ஹரோஹரா கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேசிய அண்ணாமலை, கோவில் மலையில் மாமிசம் சாப்பிடலாம் என சொன்னபொழுது எதிர்த்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரி இல்லை என்றும், ஆனால் தீபம் ஏற்ற வேண்டும் என சொன்னபொழுது அறநிலையத்துறை அதிகாரி எதிர்த்ததாகவும், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என பேசிய அவர் இந்து சமய அறநிலையத்துறையை கலைக்க வேண்டும் என்றார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருப்பரங்குன்றம் விவகாரம் எதிரொலிக்கும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக தவெக தலைவர் விஜய் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காதது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், கம்முன்னு இருக்க வேண்டிய இடத்தில் கம் என்றும் கும்முன்னு இருக்க வேண்டிய இடத்தில் கும்முன்னு என அரசியலில் இருக்க முடியாது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எதுவும் பேசாத விஜய் குறித்து அண்ணாமலை விமர்சனம் செய்தார். மேலும் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் வக்பு வாரியம் மூலம் தர்காவை திமுக அரசு தூண்டி விடுவதாகவும் பாஜக இந்துக்கள் மற்றும் விஜயை பார்த்தால் திமுகவிற்கு பயம் என அண்ணாமலை தெரிவித்தார். puducherry ஜிப்மரில் செவிலியர் பணி வாங்கி தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாயை லஞ்சமாக பெற்று மோசடி செய்த வழக்கில் தலைமறைவாகியுள்ள puducherry மத்திய பல்கலைக்கழக துணை பதிவாளர் லஞ்ச ஒழிப்பு போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். puducherry உருவையாறு பகுதியைச் சேர்ந்தவர் முரளிதரன். இவர் தன்னுடைய தங்கைக்கு ஜிப்மரில் செவிலியர் பணி தேடி வந்துள்ளார். இந்நிலையில் puducherry அண்ணா சாலை லபோர்த் வீதி சந்திப்பில் டீ கடை நடத்தி வரும் ராஜ்குமார் என்பவருடன் ஜிப்மர் பணி சம்பந்தமாக அறிமுகம் கிடைத்தது.
அதனைத் தொடர்ந்து முரளிதரன் தன் தங்கைக்கு ஜிப்மரில் செவிலியர் பணி வேண்டும் என்று எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுக்க தயார் என தெரிவித்ததை அடுத்து ராஜ்குமார் தனக்கு தெரிந்த நண்பர் மூலம் நிச்சயமாக ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பிய முரளிதரன் இது குறித்து தன் தங்கை மற்றும் தங்கையின் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரிடமும் தெரிவித்துள்ளார். அதற்கு அவர்களும் ஜிப்மரில் வேலை வாங்கி தரும்படி கூறியுள்ளனர். அதன்படி அனைவரிடமும் நாற்பது லட்சம் ரூபாயை பெற்ற முரளிதரன் அதனை எடுத்து சென்று ராஜ்குமாரிடம் கொடுத்துள்ளார். அதன் பிறகு ஜிப்மர் செவிலியர் பணிக்கான முடிவுகள் வெளியானது. அதில் பணம் கொடுத்தவர்களின் பெயர்கள் பட்டியலில் இடம்பெறாததால் அதிர்ச்சியடைந்த முரளிதரன் ராஜ்குமாரிடம் பணத்தை திருப்பி கேட்டபொழுது அவர் கொடுக்க மறுத்ததால் இதுகுறித்து ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜ்குமாரை கைது செய்தனர். விசாரணை செய்ததில் ஜிப்மரில் வேலை வாங்கி தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாய் பெற்றது உண்மைதான் என்றும் அதில் ஐந்து லட்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதம் முப்பத்தைந்து லட்சம் ரூபாயை அப்போது ஜிப்மரில் பதிவாளராக பணியாற்றிய மகேஷ் என்பவரிடம் லஞ்சமாக கொடுத்ததாக அவர் கூறியதை அடுத்து ஒதியஞ்சாலை போலீசார் இந்த வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மாற்றம் செய்தனர். இதனிடையே லஞ்சம் புகார் காரணமாக ஜிப்மரில் பதிவாளராக பணியாற்றி வந்த மகேஷ் புதுச்சேரி பல்கலைக்கழக துணை பதிவாளராக மாற்றம் செய்யப்பட்டார். அதன்படி தற்பொழுது புதுச்சேரி பல்கலைக்கழக துணை பதிவாளராக பணியாற்றி வரும் மகேஷை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த மகேஷ் கடந்த நான்காம் தேதி முதல் தலைமறைவாகியுள்ளார். அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக துணை பதிவாளர் லஞ்சம் பெற்ற விவகாரம் தற்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரை கொலை செய்து சாலையோரம் உள்ள பள்ளத்தில் தூக்கி வீசிவிட்டு சென்ற மர்ம நபர்கள் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள ஓமந்தூர் ராமசாமி மணிமண்டபம் எதிரே நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் சடலமாக இருப்பதாக அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் கிளியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இந்த நிலையில் கிளியனூர் ஆய்வாளர் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பிரேதத்தை கைப்பற்றி விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் அந்த பெண்ணிற்கு முகம் மற்றும் பல்வேறு இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. அந்த பெண்ணை கொலை செய்துவிட்டு சாலை ஓரத்தில் தூக்கி வீசிவிட்டு சென்றதாக போலீசார் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் அங்கு இருக்கும் தடயங்கள் மற்றும் பல்வேறு பொருட்களை கைப்பற்றி போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் இது குறித்து போலீசார் தற்பொழுது தீவிரமாக விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். தடயவியல் துறையினர் தற்பொழுது வந்துள்ளனர். அந்த பெண் மேல் இருக்கும் கை ரேகைகளை சேகரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலி மருந்து விவகாரத்தை கண்டித்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் சார்பில் டெல்லி ஜந்தர் மந்தரில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஓட்டுப்பதிவு முறைகேடுகள் மற்றும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் புதுச்சேரியில் நடந்துள்ள போலி மருந்து தயாரிப்பில் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி காங்கிரஸ் சார்பில் நேற்று டெல்லி ஜந்தர் மந்தரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது.
மாநில தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, எம்எல்ஏக்கள் வைத்தியநாதன், ரமேஷ் பரம்பத், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, கமலக்கண்ணன், ஷாஜகான், முன்னாள் தலைவர் சுப்பிரமணியன், சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் எம்எல்ஏக்கள் அனந்தராமன், பாலன், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது புதுச்சேரியில் நடந்த போலி மருந்து தயாரிப்பு விவகாரத்தை சிபிஐ விசாரணை செய்து முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும், பின்னணியில் உள்ள முக்கிய பிரமுகர்களை கைது செய்து விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் ஜேசிஎம் மக்கள் மன்றத்தின் பதினாறாவது கிளையை லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், நெல்லித்தோப்பு மன்ற கிளை தலைவர் விஜயராஜ் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர். முன்னதாக மக்கள் மன்றத்தை திறக்க வந்த எல்ஜேகே தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு தொண்டர்கள் பட்டாசு வெடித்து மலர் தூவி மேள தாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து சவரி படையாட்சி வீதியில் உள்ள பெரிய பாளையத்தம்மன் கோவிலில் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சாமி தரிசனம் செய்தார்.
செல்லிப்பட்டு கிராமத்தில் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கழிவுநீர் வாய்க்கால்களை மறுசீரமைக்கும் பணியை தொகுதியின் எம்எல்ஏ அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செல்லிப்பட்டு கிராமத்தில் பிள்ளையார் கோவில் வீதி மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளில் பல ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டு சேதமடைந்த கழிவுநீர் வாய்க்கால்களை மறுசீரமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடந்தது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் சங்கர் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், லட்சிய ஜனநாயக கட்சியின் திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் என உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் ஆதித்யா என்ற மாணவன் ஒரு நிமிடம் ஏழு வினாடியில் நூறு தேசிய மற்றும் சர்வதேச தலைவர்களின் பெயர்களை அவர்களின் படத்தை பார்த்து துல்லியமாக பேசி உலக சாதனை முயற்சியை நிகழ்த்தினார். தொடர்ந்து இதேபோல நூறு சர்வதேச தலைவர்களின் பெயர்களையும் புகைப்படம் பார்க்காமல் ஒரு நிமிடம் ஆறு வினாடியில் சொல்லி முடித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு நேரத்தில் இரண்டு உலக சாதனை முயற்சிகளை படைத்தார். புதுச்சேரி மூலகுளத்தில் இயங்கி வரும் பிலோபாங் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஆதித்யா. இவரது பெற்றோர் பூரணியின் முழு முயற்சியினாலும் மாணவன் ஆதித்யாவின் ஆர்வத்தினாலும் ஏற்கனவே பல சாதனைகளை மாணவன் ஆதித்யா செய்துள்ளார். அதன் ஒரு பகுதியாக இன்று இந்திய மற்றும் சர்வதேச தலைவர்களின் புகைப்படத்தை காட்டினால் அவர்களது பெயரை துல்லியமாக சொல்லும் நிகழ்வும் நூறு பெயர்களை புகைப்படம் பார்க்காமல் சொல்லும் உலக சாதனை முயற்சி நிகழ்வு நடத்தப்பட்டது. நிகழ்வுக்கு பள்ளி முதல்வர் ஆரோக்கியராஜ் தலைமை தாங்கினார். இதில் மாணவன் ஆதித்யா கலந்து கொண்டு ஒரு நிமிடம் ஏழு வினாடியில் நூறு இந்திய மற்றும் சர்வதேச தலைவர்களின் புகைப்படத்தை பார்த்து அவர்களின் பெயரை துல்லியமாக சொல்லி அசத்தியுள்ளார். அதேபோல இரண்டாவது நிகழ்வாக நூறு தேசிய சர்வதேச தலைவர்களின் பெயரை புகைப்படம் பார்க்காமல் ஒரு நிமிடம் ஆறு வினாடியில் சொல்லி முடித்து உலக சாதனை படைத்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி எரக்கட்டி சர்வதேச மற்றும் தேசிய தலைவர்களின் பெயர்களை சரியாக உச்சரித்து உலக சாதனை படைத்த மாணவன் ஆதித்யாவை வாழ்த்து பாராட்டினார். நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள், மாணவன் ஆதித்யாவின் பெற்றோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் செய்திருந்தனர். சாதனை படைத்த மாணவனுக்கு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் கைத்தட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். புதுவை க்ளூனி சமூக சேவை மைய ஒழுங்குபடுத்தப்பட்டு புதுச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்தின் ஆதரவுடன் உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்ட இயக்குநர் அருள் விசாகம், மாவட்ட சட்ட ஆணையத்தின் செயலாளர் Ramesh, A R T medical officer doctor Soundarya, Cluny சமூக சேவை தொண்டு நிறுவனத்தின் மாநில தலைவி அருள் சகோதரி லோரை பிண்டோ ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இந்த ஆண்டின் தலைப்பான இடையூறுகளை கடந்து எய்ட்ஸ் சேவையை மேம்படுத்துவது என்ற கருத்தியல் சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற சமூக சேவை மையத்தின் பயனாளிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் புதுவை க்ளூனி சமூக சேவை தொண்டு நிறுவனம் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் வெளியான மாண்புமிகு பறை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி திரைப்பட குழுவினர் மற்றும் ஏராளமான ரசிகர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர். தமிழர்களின் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான பறை இசைக்கலை அனைவராலும் ரசிக்கக்கூடிய கலையாகும். இந்த கலையின் பெருமையை உலகுக்கு எடுத்துரைக்கும் வகையில் சுபா மற்றும் சுரேஷ் ராம் ஆகியோர் தயாரிப்பில் விஜய் சுகுமார் இயக்கத்தில் உருவான மாண்புமிகு பறை திரைப்படம் புதுச்சேரியில் நேற்று வெளியானது. பறை இசையின் பெருமையை உலகுக்கு தெரிவிக்கும் வகையில் கதைக்களத்தில் உருவான மாண்புமிகு பறை திரைப்படம் வெற்றி பெற வேண்டி திரைப்பட குழுவினர் மற்றும் ஏராளமான ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் தியேட்டர் முன்பு ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்பொழுது, பறை இசையின் பெருமையை உலகுக்கு பறைசாற்றும் வகையில் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களும் கவரக்கூடிய திரைப்படம். எனவே அனைவரும் படத்தை பார்த்து பறை இசையின் பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
புதுச்சேரி போத்தீஸ் நிறுவனத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி அண்ணா சாலையில் அமைந்துள்ள போத்தீஸ் நிறுவனத்தில் வருடா வருடம் கிறிஸ்துமஸ் விழா குடில் வைத்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இந்த வருடத்திற்கான கிறிஸ்துமஸ் விழா போத்தீஸ் நிறுவனத்தில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாண்டா கரடி மற்றும் கிங்காங் குரங்குகளின் அட்டகாசம் போத்தீஸ் நிறுவனத்தின் வாடிக்கையாளர்களை பெரிதும் கவர்ந்தது. மேலும் கிறிஸ்துமஸ் தாத்தா போத்தீஸின் வாடிக்கையாளர்களை அனைவரையும் வரவேற்று குழந்தைகளுடன் மகிழ்ந்து விளையாடினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுவை மற்றும் கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட், பங்கு தந்தையர்கள் குழந்தைசாமி, பிளமின்தாஸ், பாஸ்கல்ராஜ், பிரேம்குமார் உட்பட அனைவரும் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் குடிலை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் போத்தீஸ் நிறுவனத்தின் மேலாளர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஹெச் ஆர் மகேஸ்வரன் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டை செய்திருந்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி முழுவதும் அறுபது நாட்கள் பாத யாத்திரை. எல்ஜேகே கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் பேட்டி. ஜிப்மரில் செவிலியர் பணி வாங்கி தருவதாக கூறி நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி. பல்கலைக்கழக பதிவாளருக்கு போலீசார் வலை. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் விஜய் வாய் திறக்காமல் மௌனம் காப்பது ஏன்? பாஜக தமிழக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி.